சென்னை வந்துட்டு படு சோம்பேறி ஆயிட்டா. காலையில மணி பத்தாவது, இன்னும் இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு இருக்கா. ஏமா ஏமா எந்திரிமா.
ஏன்டி இப்படி தூங்குறவளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? என்னதான் வேணும் உனக்கு?
ஏய், சென்னை வரப்ப என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
இங்க நான் தங்க வைக்கணும்னு என்னென்னலாம் கதை விட்டா.
என்னடி அச்சுமா இப்படி துரும்பா இழைச்சு போயிட்ட? அம்மா சென்னைக்கு வந்துட்டல, இதுக்கப்புறம் உனக்கு பிடிச்சத வகை வகையா சமைச்சு போட்டு எப்படி புஷ்டி ஆக்குறேன்னு பாரு. ஆ,
ஏய், நீ எல்லாம் ஒரு அம்மாவா? இல்ல நீ எல்லாம் ஒரு அம்மாவான்னு கேக்குற. அளவா சமடின்னு சொன்னா ஆர்டர் போட்டுக்கலான்னு சொல்ற. ராத்திரி பத்து மணிக்கு நான் போய் தூங்கலான்னு படுத்தா மறுநாள் காலையில எனக்கு வேலை இருக்குன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம வாடி நைட் அவுட் போலான்ற. காலையில பத்து மணி வரைக்கும் தூங்குற. ஏன் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏதோ அசதியில கொஞ்சம் சேர்த்து தூங்கிட்டேன், இது தப்பா? நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட.
யா சை அமைதியார். நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உன்னை பத்து மாசம் நான் சுமந்து பெத்த இந்த கதை இந்த டிராமாலாம் பண்ணாத என்கிட்ட. இன்னைக்கு உன்னாலதான் நான் சாப்பிடாம ஆபீஸ்க்கு போறேன், சாப்பாடு எடுத்துக்காம போறேன், பட்னியா போறேன், கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
அர்ச்சனா,
நீ என்னதான் இப்ப கெஞ்சி கேட்டு நான் உனக்கு சமைச்சு தரேன்னு சொன்னாலும் உன் சோறு எனக்கு வேணாம், நான் ஆபீஸ் கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயா உனக்கு யாரு சமைச்சு தரேன்னு சொன்னா? போறதுதான் போற, அம்மாவுக்கு ஒரு சூடா காஃபியை போட்டு வச்சுட்டு போ. போடி.
எனக்கு டைம் ஆகுது, ஆபீஸ் போகணும், உனக்கு காஃபி பேக் ஃபுல்லா இருக்கு. ஐயோ மா, அம்மா,
ஏண்டி கத்திக்கிட்டு இருக்க?
மா என்னம்மா இது? ரெண்டு லாண்ட்ரி பேக்கும் ஃபுல்லா இருக்கு. பத்து நாளைக்கு முன்னாடி நான் போட்ட ட்ரெஸ் இது, ஏன் இன்னும் துவைக்காம வச்சிருக்க?
நீ என்ன சொன்ன? மெட்ராஸ்ல இருக்கிற பிரச்சனைக்கு டெய்லி நீ துணி துவைக்க கூடாதுன்னு சொன்ன, அதனாலதான் துவைக்கல. நீ என்ன இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க?
அம்மா, நீ டெய்லி துணியை துவைக்க வேணாம் தாம்மா சொன்ன, அதுக்குன்னு பத்து நாள் துணியை இப்படி சேர்த்து வைக்க சொல்லல உன்ன நானு.
மெட்ராஸ்ல அடிக்கிற வெயிலுக்கு பத்து நாள் துணி இல்ல, பத்து மாசம் துணியை துவைச்சு போட்டாலும் பத்தே நிமிஷத்துல காஞ்சிரும், தெரியுமில்ல?
என்னடி பஞ்செல்லாம் பேசிட்டு இருக்க? நான் இப்ப என்னடி ட்ரெஸ்ஸ போட்டு போவேன்? என்கிட்ட வேற ட்ரெஸ்ஸே இல்லடி.
வேற Dress போட்டு போயேண்டி, என்னமோ ட்ரெஸ்ஸே இல்லாத மாதிரி பஞ்சப்பாட்டு பாடுற. எனக்கு சீரியல் பார்க்க டைம் ஆச்சு, போடி.
ஏய் ஏய் துவைச்சிட்டு போடி. சரி, ஆபீஸுக்கு வர டைம் ஆச்சு. இன்னும் தண்ணி வரல. மா மா
ஏன்டி இப்படி கக்கூசுல நின்னுட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்க?
மா தண்ணி வர மாட்டுதுமா.
வால்வை க்ளோஸ் பண்ணா எப்படி தண்ணி வரும்?
எதுக்குடி வால்வை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்க?
நீ தானே சொன்ன சென்னையில தண்ணி பஞ்சம் அதிகமா இருக்குன்னு, அதனாலதான்.
மா, அதுக்குன்னு கை கழுவுறதுக்கு கூடவாமா தண்ணி இல்லாம வைப்ப?
ஏய், நேத்து நீ ஆபீஸ் போற அவசரத்துல டேப்ப சரியா மூடாம விட்டுட்டு போய் சொட்டி சொட்டி மொத்த தண்ணியும் காலி ஆயிடுச்சு, அதனாலதான் வால்வை க்ளோஸ் பண்ண.
ஏண்டி, பைப்ல இருந்து தண்ணி லீக் ஆச்சுன்னா பைப்பை க்ளோஸ் பண்ணணும், வால்வை க்ளோஸ் பண்ண கூடாது.
சென்னையில தண்ணிய அள்ளி செலவு பண்ணக்கூடாது, கிள்ளி தான் செலவு பண்ணணும்.
இது ஏன் டைலாக் ஆச்சு? இது எதுக்கு நீ பேசுற? சரி போய் தரேன், நான் ஆபீஸுக்கு கிளம்பணும்.
ஆஹா, என்னால எல்லாம் மேல போக முடியாது, எனக்கு சீரியல் பார்க்க டைம் ஆயிடுச்சு.
எனக்கு ஆபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு.
மாடு.
மாடா?
மாடெல்லாம் குளிச்சுட்டா போகுது, நீ அப்படியே போ. முடிஞ்சா அந்த நாத்த மருந்து வச்சிருக்க பாரு, அதை அடிச்சிட்டு கிளம்பு. நான் போற சீரியல் பார்க்க.
நாத்த மருந்தா? ஏய், நாளை குளிச்சுப்போம். அம்மா, நைட்டுக்கு என்ன சாப்பாடு?
எனக்கு ஒரே டயர்டா இருக்குடி, அதனாலதான் டொமேட்டோல ஆர்டர் போட்டேன்.
ஆர்டர் போட்டியா? அப்ப சமைக்கலையா?
நீ தான் சொல்லுவல்ல நான் சமைச்சா ஏகப்பட்டது செலவாகுதுன்னு, அதனாலதான் சிம்பிளா ஆர்டர் போட்டேன்டி.
ஏண்டி, நீ சமைச்சா அதிகமா செலவு பண்ணி சமைக்கிறேன்னு சொன்னாதான் ஏதாவது நீ ஈஸியான டிஷ்ஷா சமைப்பேன்னு பார்த்தா நீ ஈஸியா ஆர்டர் போட்டு உட்காந்துருக்க. இதெல்லாம் ஒரு குடும்பத்துக்காகுமா?
ம் ம்
மா, நீ சென்னைக்கு வந்ததுல இருந்து செம்ம சோம்பேறி ஆயிட்டமா. மோட்டரை போட மாட்ற, வால்வை க்ளோஸ் பண்ணி வைக்கிற, துணியை துவைக்க மாட்ற, இப்ப சமைக்கவும் மாட்ற. என்னம்மா நினைச்சிட்டு இருக்க?
ஏய் பத்தியா பத்தியா, மறுபடியும் மறுபடியும் நீ மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்க. நீ தானே சொன்ன சென்னையில சர்வே பண்றது கஷ்டம் கத்துக்கோன்னு, அதனாலதான் சென்னை வாழ்க்கையை வாழ்றதுக்கு நான் பழகிட்டேன்.
எது, சென்னையில வாழ்ற வாழ்க்கைக்கு நீ பழகிட்டியா?
ஆ,
அவ்வளோ ஈஸி ஆயிடுச்சு உனக்கு. சென்னையில வாழ்ற பேச்சுலர்ஸுக்கு தாமா தெரியும், மாசத்தோட ஃபர்ஸ்ட் பத்து நாள் ஒரு வாழ்க்கை, கடைசி பத்து நாள் ஒரு வாழ்க்கை, நடுவுல இருக்கிற பத்து நாள் எதுக்கு வாழ்றோனே தெரியாத மாதிரி ஒரு வாழ்க்கை. நீ என்னடா நான் ஈஸியா சொல்லிட்டு இருக்க? ஃபர்ஸ்ட் பத்து நாள் ராஜா பகூத் மாதிரி வாழ்வ, கடைசி பத்து நாள் போண்டா வாங்குறதுக்கு கூட கடன்ல தான் வாழ்வ. ஏதாச்சும் ஃபாரின் கண்ட்ரிஸ் போனா கூட பத்து நாள்ல பழகிக்கலாம். ஆனா சென்னையில not possible at all. ஏன்னா காலையில தான் நீ இந்த ரோட்ல போயிருப்ப, திரும்பி வந்து ஆ
பத்து நாள் கழிச்சு வந்தா
அந்த ரோடே இருக்காது. இல்லனா அந்த ரோட்ல ஏதாச்சும் ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க.
ஐயோ
சென்னையோட தண்ணி பிரச்சனைய நம்ம ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஜூனுக்கு முன், ஜூனுக்கு பின். ஜூனுக்கு முன்னாடி நீ வந்து பார்த்தா யாராச்சும் வீட்டுக்கு வந்தா கூட தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு அவங்க கிட்டே கெஞ்சுற மாதிரி இருக்கும். அதே ஜூனுக்கு அப்புறம் வந்தா தண்ணி வேணுமா எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னு நம்ம வீட்டுக்குள்ள இருந்து மொண்டு அப்படி வெளியில ஊத்துற மாதிரி இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போச்சு, ஹெலிகாப்டர்ல தாண்டி சோறே வரும்.
இவ்ளோ கஷ்டம் இருக்காடி இங்க.
ஆமா, இவ்ளோ கஷ்டம் இருக்கு. அதனால நீ இன்னும் சென்னை வாழ்க்கைக்கெல்லாம் பழகல. போய் சமைப்போ.
சரி, நல்ல ஆஃபர்னு ஆர்டர் போட்டேன், நீ ரொம்ப வற்புறுத்துற, அதனால போய் உப்புமா செய்யறேன். ஆ
உப்மா செய்ய போறியா?
ஆ
இன்னைக்கு ஒரு நாள் நான் கடன் வாங்கியாச்சும் நான் சாப்பிட்டுக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் ஆர்டரே போட்டுக்கிறேன்.
ஐ ஜாலி. அப்ப நான் இன்னும் ஏதாவது ஆர்டர் பண்றேன்.
உப்மா செய்யறாளாம் உப்மா, மனுஷன் திம்பானா அதெல்லாம்.